தமிழ் மாதமான ஐப்பசியில் தேய்பிறை கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதியில் தீபத் திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்நாளை நரக சதுர்த்தசி என்றும் அழைப்பார்கள். அமாவாசைக்கு முன்னால் வரும் திதியான சதுர்த்தசி திதி அன்று விடியற்காலை நேரமான நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை தீபாவளியை கொண்டாட வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. மக்களுக்கு நரக வேதனையை அளித்து வந்த நரகாசுரனை ஐப்பசி மாதம் தேய்பிறை சதுர்தசி என்று கிருஷ்ணர் வதம் செய்ததால் அன்றைய தினம் நரக சதுர்த்தசி என வழங்கப்பெற்றது. நரகாசுரன் துயரத்தில் இருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைந்த நாள் அது. அன்று துன்பம் விலகியதில் மக்களிடம் மகிழ்ச்சி பொங்கியது. மரணிக்கும் தருவாயில் பகவானிடம் நரகாசுரன் வருடந்தோறும் அன்றைய தினத்தில் மக்கள் அனைவரும் விடியற்காலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடை உடுத்தி இனிப்புகளை பகிர்ந்து உண்டு இறை வழிபாடு செய்து ஆனந்தமாக வாழ வேண்டும் என வரம் கேட்டான். அந்நாளே தீபாவளி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. நரக சதுர்த்தசி தீபாவளி அன்று என்ன செய்ய வேண்டும்? நரக சதுர்த்தசி அன்று நாம் செய்த பாவங்களால் நரகத்திற்கு செல்லாமல் இருக்கவும், ஏற்கனவே நரகத்தில் துன்பப்படுபவர்கள் அங்கிருந்து விடுபடவும் இறைவனை பிரார்த்திக்க வேண்டும். நரக சதுர்த்தசியன்று அதிகாலை எண்ணெய் தேய்த்து மங்கள ஸ்நானம் செய்ய வேண்டும். அன்று எண்ணெயில் லட்சுமி தேவியும், அரப்புப் பொடியில் சரஸ்வதியும், சந்தனத்தில் பூமாதேவியும், குங்குமத்தில் கௌரியும், புஷ்பத்தில் மோகினிகளும், தண்ணீரில் கங்கையும், புத்தாடைகளில் மகாவிஷ்ணுவும், தீபத்தில் பரமாத்மாவும், நெருப்புப் பொறிகளில் ஜீவாத்மாவும் அமர்ந்து நமக்கு அருள் பாலிப்பதாக ஐதீகம். இந்த நாளில் எண்ணெய் தேய்த்து நீராடினால் ஏழ்மை அகலும், தூய்மை சேரும். சாதாரண நாளில் அதிகாலையில் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை விட இந்த சதுர்த்தசியில் மட்டும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தர்மசாஸ்திரம் கட்டாயப்படுத்துகிறது. வாழ்க்கை செழிக்க பொருளாதாரம் தேவை. இதற்கு அலைமகளின் அருள் வேண்டும். வாழ்க்கையை சுவைக்க தூய்மையான மனம் தேவை. இதற்கு கங்கையின் அருள் வேண்டும். இவை அனைத்தும் ஒரு சேர கிடைக்கும் நாள் இந்நாள். நரக வேதனையில் இருந்து விடுபட ஏழைகளுக்கு தீபத்தை கொடையாக அளிக்க வேண்டும். கோவில்களிலோ அல்லது இல்லத்திலோ தீபங்களை வரிசையாக ஏற்ற வேண்டும். மேலும் புத்தாடை அணிந்து யமனுக்கு தீபம் ஏற்ற வேண்டும். ஒளிமயமான வாழ்க்கையைப் பெற அது உதவும். தீபத்தை ஏற்றினால் அறியாமை அகன்றுவிடும். தீபாவளி வழிபாடுகள். லட்சுமி குபேர பூஜை செய்ய உகந்த நாள் தீபாவளி திருநாள்.
பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் விரதம் இருந்து லட்சுமி குபேர பூஜையை செய்யலாம். இந்த பூஜையை செய்தால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். தீபாவளி அன்று லட்சுமி குபேர பூஜையோடு குபேர பகவானுக்கு நாணய வழிபாடு செய்வதும் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. குபேர பகவானுக்காக செய்யப்படும் இந்த நாணய வழிபாடு நிலையான செல்வத்தை நமக்கு அருளும் என்பது நம்பிக்கை. தீபாவளி நன்னாள் முதற்கொண்டு வறுமையும் பசிப்பிணியும் விலகி நம் இல்லமும் உள்ளமும் மகிழ்வுற அன்னபூரணியை மனதார வழிபட வேண்டும். தீபாவளி திருநாளில் நரகாசுரனை அழிக்க காரணமான கிருஷ்ணரை வழிபட வேண்டும். வீட்டில் செய்த பண்டங்களை கிருஷ்ணருக்கு நிவேதனமாக படைக்க வேண்டும். தீபாவளி அன்று குல தெய்வ கோவிலிற்கு சென்று வாருங்கள். தீபாவளி நாளில் கேதார கிளறி விரதம் இருந்து வழிபட்டால் மனை தோஷங்கள் நீங்கும். வீட்டில் பொன் பொருள் சேரும். வீடு நிலம் வாங்கும் யோகம் கிடைக்கும். தல தீபாவளி கொண்டாடும் பெண்கள் நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தீபாவளியன்று காலையிலும் மாலையிலும் பூஜையறையில் அவசியம் விளக்கேற்றி வழிபாடு செய்தல் வேண்டும். தீபாவளி அன்று நாம் செய்ய வேண்டியவை: புத்தாடைகளுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அணிந்து கொள்ள வேண்டும். பெற்றோரிடமும் வீட்டுப் பெரியோர்களிடமும் ஆசீர்வாதம் பெறுதல் சிறந்தது. தீபாவளியன்று எண்ணெய் தேய்த்துக் குளித்தால் பீடைகள் விலகும், புண்ணியம் உண்டாகும். பட்டாசு, புத்தாடை, இனிப்பு கார வகைகள் என்று அன்றைய நாள் முழுக்க மகிழ்ச்சியும் குதூகலமும் இல்லங்களிலும் நம் உள்ளங்களிலும் வழிந்தோடும். தீபாவளி ஸ்பெஷல் தெரியாததை தெரிஞ்சுக்குவோம். தீபாவளி அன்று எண்ணெய் தேய்த்து குளிப்பது ஏன்? தீபாவளியன்று நம் வீட்டில் இருக்கும் எண்ணெயில் திருமகளாகிய மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். தீபாவளி நாளில் எண்ணெயில் லட்சுமி இருப்பதால் செல்வச் செழிப்பு ஏற்படும். தீபாவளியில் எண்ணெய் தேய்த்து குளித்து லட்சுமியினை வீட்டிற்கு அழைத்தால் செல்வ வளம் மென்மேலும் வளரும். தீபாவளி நாளில் புத்தாடை அணிவது ஏன்? மனதில் இருக்கும் பேராசை, பொறாமை, கோபம் போன்ற அழுக்குகளை அகற்றி இந்த நாள் முதல் மனிதன் புதிய எண்ணங்களை நம் உள்ளத்தில் அணிந்து கொள்ள வேண்டும் என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளும் விதமாக தீபாவளி நாளில் நாம் புத்தாடை அணிந்து கொள்கிறோம். தீபாவளி நாளில் பட்டாசு வெடித்துக் கொண்டாடுவது ஏன்? நம்மிடம் உள்ள காமம், குரோதம், கோபம், மோகம், மாச்சரியங்கள் போன்ற தீய குணங்கள் இறைவனுடைய நாமங்களால் தூள் தூளாக வேண்டும். இதை குறிப்பதற்காகவே தீபாவளியன்று பட்டாசு வெடிக்கின்றோம். தீபாவளி நாளில் இனிப்பு பகிர்வது ஏன்?
தீபாவளி நாளில் இனிப்புகளை இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து அனைவருக்கும் வழங்குகிறோம். இதற்கு காரணம் எல்லோரும் இன்புற்று ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்கிற பரந்த மனப்பான்மையின் வெளிப்பாடுதான் இது. இன்பத்தை நாம் உணர்ந்து பிறருக்கும் அந்த இன்பத்தை வழங்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தவே தீபாவளி நாளில் இனிப்புகளை பகிர்ந்து மகிழ்கின்றோம். தீபாவளியன்று ஏன் விளக்கேற்ற வேண்டும்? வீட்டிற்கு வரும் லட்சுமியை வரவேற்க விளக்கேற்ற வேண்டும். செல்வத்திற்கு கடவுள் லட்சுமி. விஷ்ணுவிற்கு மாலை அணிவித்து அவர் மார்பில் இடம் பிடித்தவள். இந்த நிகழ்ச்சிகள் நடந்த நாள்தான் தீபாவளி. உங்களுக்கும் மற்றும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.